Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல லஞ்சுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை பக்கோடாவும் அது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவையான ஒரு ஹெல்த்தியான veappam poo rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கோடா கூட இந்த ரசம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு செமையான சாப்பாடாக இருக்கும். இதுவரை நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்த கோதுமை மாவு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு, அதையும் நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, நீங்கள் இடியப்ப மாவு இல்லை கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மூணு மாவுமே நல்லா உப்பு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டிட்டு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கழுவி சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இல்லாமல் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். குழந்தைங்க வந்து முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா குழந்தைங்களும் வீட்டில் லீவில் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி முருங்கைக்கீரையில் என்ன டிஷ் வேணாலும் பண்ணி கொடுங்க. அதுவும் இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் அதையும் நான் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம கீரை சேர்க்கறதுனால வேறு எந்த எக்ஸ்ட்ரா எந்த பொருளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. மிளகாத்தூள், அந்த பச்சை மிளகாயோட காரம், வெங்காயம் சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம். அது கூட நல்லா கலந்து இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் வந்து போட்ட உடனே நல்லா பொரியிற மாதிரி சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம விரல் வச்சு தள்ளி தள்ளி விட்டு விட்டு நம்ம பக்கோடா குட்டி குட்டி சைஸாக போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக போட வேண்டாம், உள்ளே வந்து சாஃப்டாக இருந்துடும். நல்ல ஒரு மொறு மொறுன்னு இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அதனால விரலை தள்ளி தள்ளி சின்ன சின்ன வில்லைகளாக போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி வெந்துருச்சு அப்படின்னா நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். மிச்சம் இருக்கிறதையும் அதே மாதிரி செஞ்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே ஒரு ஸ்நாக் மாதிரி கொடுக்கலாம், காஃபி டீ கூட கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மதிய சாப்பாட்டுக்கும் செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரச சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம பக்கோடா செஞ்ச மாதிரி ஒரு சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த ஒரு ரசமும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டிஷ் பார்த்துட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அந்த ரசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கிடைக்கக்கூடிய பொருள் வச்சு தான் ரசம் பண்ண போகிறோம். அதாவது veappam poo rasam. இந்த veappam poo rasam வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. நான் அதனால தான் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். வேப்பம்பூ வந்து எடுத்து நான் வந்து 2 நாள் நல்லா காய வச்ச பூ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு கல்லில் போட்டு துவரம்பருப்பு, அதுக்கப்புறமா சீரகம், பூண்டு மூணும் சேர்த்து நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து ஒரு பவுலில் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த இது தட்டி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ரெடியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு பொருட்களும் சேர்த்து சேர்த்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புளி கரைச்சிக்கிறதுக்கு போகிறோம். புளி ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக தான். ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி வடிகட்டி தண்ணியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து புளி தண்ணி கரைச்சிட்டு நல்லா அந்த சக்கையெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு ரசம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு அந்த வேப்பம்பூ வந்து 2 நாள் காய வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். காய வச்சு சேர்த்தா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்காது, அதுக்காக தான் நிழலில் தான் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த வேப்பம்பூ வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நெய் பிடிக்கும்னா நெய்யில் கூட நீங்கள் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது போட்ட உடனே கருப்பாயிட சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாக பொரிச்சு எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா இல்லைன்னா ஒரு காஞ்ச மிளகா உங்கள் விருப்பம் போல் உடச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா அந்த மல்லி இலையோட அந்த தண்டு வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். ரசத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வந்து நான் வதக்கி விடுறேன். மல்லி தழை போடுறது மாதிரி அந்த தண்டுலேயுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க. அதெல்லாம் ரசத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னுமே பார்த்திங்கன்னா பூண்டு, சீரகம், அந்த பருப்பெல்லாம் சேர்த்து வதக்கும் போது இதோட ஃப்ளேவர் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா எண்ணெயிலே வந்து நல்லா அப்படியே பொரிஞ்சிரும். பொரியும் போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதுதான் வந்து ரசத்துக்கு வந்து என்ன டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு பொருள் சேர்த்து சேர்த்து நம்ம கலக்கும்போது ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதிலே ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா சேர்க்கறத விட இதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ரசம் வந்து ஒரு 2லேருந்து 3 பேர் இல்லை 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நானும் நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா நுரக்கூட்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு துண்டளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது அந்த அந்த பார்த்திங்கன்னா டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு சூடு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வேப்பம்பூவையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா லேசாக நுரக்கூட்டி வர அளவுக்கு இருந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப டைம் எடுக்காது. இந்த பூவை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வந்து நுரக்கூட்டி வர்ற மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். அவ்வளோதான். ரொம்ப வந்து ஒரு சூப்பரான இந்த மாதிரி தாங்க ரசம் வந்து ரசத்து மேலே வந்து வேப்பம்பூ மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிட்டாலும் அவ்வளோ வந்து கசப்பு தன்மை இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டு ரெசிபியுமே பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். Okay friends, bye.